KumariKandam அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் அனுமானங்கள்னால சொல்லப்பட்ட விஷயங்களா இருக்கு. அதுக்கப்புறம் இலக்கியங்கள் வழியாக விஷயங்கள் எழுதப்படும். சிலப்பதிகாரம் வந்து பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுகத்து குமரி கண்டமும் கொடுங்கோல் கொள்க அப்படின்னு சொல்லுது. கன்னியாகுமரிக்கு தெற்கே ஒரு பற்றுளி ஆறு அப்படின்னு ஒரு ஆடு ஓ ஓடுனதாகவும், அதன் தொடர்ச்சியாக பன்மலை அடுகத்து, அதாவது இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி அடுக்கடு அடுக்கான மலைகள் ஒரு நாற்பத்தி ரெண்டு மலைகள், இதையொட்டி நாற்பத்தொம்போது நாடுகள் இருந்ததா சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. தொல்காப்பியம் சொல்லுது, புறப்பொருள் வெண்பா மலை சொல்லுகிறது, இறையனார் அகப்பொருள் உரை சொல்கிறது. அப்புறம் கடைசியா நம்ம அய்யாவழி சமூகம் அவங்க சொன்ன அகில திரட்டு அம்மானை வரைக்கும் உங்களுக்கு அந்த ஆய்வுகள் எல்லாமே அதுதான் சொல்லுது. சிந்து சமவெளி தமிழர்கள் ரெண்டு பேருமே தொடர்புடையவர்கள். ஒன்று அவங்க இங்கிருந்து தொடங்கி அங்கே போயிருந்திருக்கணும், இல்லை அங்கேருந்து அவங்க தொடங்கி இங்கே வந்திருக்கணும். இது ரெண்டுல எது அப்படிங்கிறது தான் இப்போ டவுட்டே தவிர, ஒரு காலத்தில் அனுமானமாக சொல்லப்பட்ட விஷயம் இன்னைக்கு சிந்து சமவெளி நாகரிகம், கீழடி நாகரிகம், இந்த ரெண்டுலையும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகளின் வழியா இந்த அனுமானம் ஓரளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டது. இப்போ தொல்காப்பியம் என்பது தொல்காப்பியமும் இந்த கீழடியும் கிட்டத்தட்ட சேம் ஏஜ். தொல்காப்பியம் இயற்றப்பட்ட காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு IRON AGE தான். சென்னையை தாண்டி இருக்கக்கூடிய அந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய அத்திரம்பாக்கம் வந்து உங்களுக்கு பழைய கற்காலம், ஏறத்தாழ பதினைந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த வேட்டை சமூகமாக இருந்தவர்கள் பயன்படுத்தின கற்கள். அந்த கற்கள் வந்து ஒழுங்காவே உங்களுக்கு இருக்காது, வெறும் கற் கற்கர்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு புதிய கற்காலம், புதிய கற்காலம் தான் வந்து உங்களுக்கு அரிக்கமேடு, நம்மளுடைய வரலாறு, தமிழர்களுடைய வரலாறு அப்படிங்கிறது அயனேஜ்ல இருந்து தான் தொடங்கும். ஆதிச்சநல்லூர், கீழடி.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கூட தோழர் அன்பரசன் இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம கீழடிகள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு நிலம், ஒரு சமூகம், ஒரு மக்கள், இவங்களை பத்தின வரலாறை நம்ம வேற வேற வடிவங்கள்ல தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் அனுமானம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட விஷயம் கிடையாது. அது ஒரு அனுமானத்துல நம்ம இலக்கியங்கள்ல பதிவு செஞ்ச விஷயம். இப்படி KumariKandam அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் அனுமானங்கள்னால சொல்லப்பட்ட விஷயங்களா இருக்கு. இப்படி அனுமானங்கள் அடிப்படையில ஒரு வரலாறு எழுதப்படும். அதுக்கப்புறம் இலக்கியங்கள் வழியா ஒரு விஷயங்கள் எழுதப்படும். அதுக்கப்புறம் தான் தொல்லியல் சான்றுகள், ஆஹ் நமக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்கவேஷன்ல கிடைக்கக்கூடியது அல்லது வந்து சான்றுகள் மூலியமா கிடைக்கக்கூடியது. அனுமானங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா KumariKandam தமிழர்களுடைய வரலாறு அப்படிங்கிறது ரெண்டு விதமா அனுமானிக்கிறாங்க. ஒன்று, தென்னிந்திய பிறப்பிட கொள்கை. தமிழர்கள் அப்படிங்கிறவங்க தென்னிந்தியாவில் பிறந்தவங்க, அவங்க தான் இந்த மண்ணினுடைய பூர்வக்குடிகள். இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு இப்போ இந்திய மார்டிமர் வீலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்திய மாப்பெருங்கடல் இருக்குல்ல, இந்தியன் ஓஷன் தான் வந்து மானிட குலத்தினுடைய பிறப்பு அங்கிருந்து தான் தொடங்குது அப்படின்னு சொல்றாரு. அதை தான் நம்ம வந்து KumariKandam அப்படின்னு சொல்றோம். கிட்டத்தட்ட ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல கன்னியாகுமரியிலிருந்து தொட்டு ஒரு பெரிய நிலப்பரப்பா ஏறத்தாழ நாற்பத்தி ரெண்டு மலைகள், இரண்டு ஆறுகள், குமரி ஆறு, பட்ருலி ஆறு அப்படின்னு இரண்டு ஆறுகளோடையும் அடுக்கடுக்கான நாற்பத்தி ரெண்டு மலைகளோடையும் இருந்த ஒரு KumariKandam. இதுதான் வந்து மனித குலத்தினுடைய தொடக்கம் அல்லது தமிழர்களுடைய தொடக்கமா இருக்கணும் அப்படிங்கிறது. ஆரம்பத்துல அனுமானமா இது சொல்லப்பட்டாலும் இந்த ட்ரையாங்கிள் இருக்குல்ல, இந்த ட்ரையாங்கிளோட இந்த எட்ஜில் தான் வந்து ஆப்பிரிக்கன் தீவுகள் இருக்கு. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மடகாஸ்கர் தீவுகள் இருக்கு. இந்த மடகாஸ்கர் தீவுகளில் ஒரு பயாலஜிஸ்ட் வந்து லெமூரியா அப்படிங்கிற ஒரு குரங்கினத்தை பற்றி ஆய்வு செய்ய போகிறாரு. அப்படி அவர் ஆய்வு செய்கிறப்போ அந்த கடல் பகுதி வந்து இதற்கு முன்பு நிலமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை அவர் எழுப்புறாரு. அதை தான் அந்த குரங்கினத்தினுடைய பெயரோடு லெமூரியா கண்டம் அப்படின்னு அது அழைக்கப்பட்டிருக்கு. இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மெடிடேரியன் சி, மத்திய தரைக்கடலுடைய கிழக்கு பகுதியிலிருந்து தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வேட்டை சமூகமாக இருந்தவங்க புலம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து சிந்து சமவெளி அதுலேருந்து அப்படியே அவங்க வந்து ஒன்று கடல் வழியாகவோ இல்லை வந்து நிலம் வழியாகவோ அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கலாம். ஆனால் ரெண்டு விஷயம், இந்த ரெண்டு கருத்துல அடிப்படையிலுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிந்து சமவெளி தமிழர்கள் ரெண்டு பேருமே தொடர்புடையவர்கள். ஒன்று அவங்க இங்கேருந்து தொடங்கி அங்கே போயிருந்திருக்கணும், இல்லை அங்கேருந்து அவங்க தொடங்கி இங்கே வந்திருக்கணும். இது ரெண்டுல எது அப்படிங்கிறது தான் இப்போ டவுட்டே தவிர, ஒரு காலத்தில் அனுமானமாக சொல்லப்பட்ட விஷயம் இன்னைக்கு சிந்து சமவெளி நாகரிகம், கீழடி நாகரிகம் இந்த ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகளின் வழியாக இந்த அனுமானம் ஓரளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய எஸ்கவேஷன் நடந்திருக்கு. ஆனால் அதெல்லாத்தையும் விட கீழடி வந்து ஏன் அவ்வளோ சிறப்பு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வெறும் டாட்டா இருந்த நிறைய விஷயங்களை அது ஒன்று சேர்த்துருக்கு. இதுக்கு முன்னாடி அனுமானங்களாக சொன்ன நிறைய விஷயங்களை அது வந்து ஒன்று சேர்த்துருக்கு. உதாரணத்துக்கு லிட்ரஸி, இவங்க வந்து வெறும் இலக்கியமாக தான் சொல்கிறாங்க, அது வெறுமே புனைவு கதைகள் தான், அதில் வந்து உண்மை கிடையாது அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல ஒரு நாகரிகம் இருந்திருக்கு. கீழடி அப்படிங்கிறது வந்து சங்கம் காலம் கிடையாது, அது வந்து சங்க காலத்துக்கு முற்பட்ட IRON AGE. IRON AGE அப்படிங்கிறது உங்களுக்கு கிமு அறுநூறுல தொடங்கி கிபி முந்நூறு வரைக்குமே வரும். கிமு அறுநூறுலேருந்து கிமு முந்நூறு வரைக்கும் உங்களுக்கு IRON AGE வரும். கிமு முந்நூறுலேருந்து கிபி முந்நூறு வரைக்கும் உங்களுக்கு சங்கம் ஏஜ் வந்து வரும். இப்போ இலக்கிய ரீதியான தரவுகள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, முதல்ல தென்மதுரை, அந்த லெமூரியா கண்டத்தினுடைய முதல் இதாக இருந்தது வந்து தென்மதுரை. தென்மதுரையில தான் முதல் சங்கம் இருந்தது. சிவபெருமான், முருகன் போன்றவர்கள் வந்து அதை நடத்துனாங்க அப்படிங்கிறது ஒரு கதையாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு ஒரு கடற்கோள் வந்து அங்கிருந்து அவங்க கபாடபுரத்துக்கு வந்து ஷிஃப்ட் ஆகுறாங்க. இந்த கபாடபுரம் பற்றிய குறிப்புகள் வந்து உங்களுக்கு வட இந்திய இலக்கியமான வால்மீகி ராமாயணத்துல உங்களுக்கு காணப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து இன்னும் சில வட இந்திய இதுல வந்து உங்களுக்கு காணப்படுகிறது. அதுக்கப்புறம் அதுவும் கடல்கோள் அழிஞ்ச பிறகு அங்கிருந்து தான் உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய மதுரை வந்து மதுரைக்கு அந்த மூணாவது சங்கமா இதாகுது. ஆஹ் இலக்கிய ரீதியா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொல்காப்பியம் அதை பேசுகிறது. தொல்காப்பியம் அப்படிங்கிறது வெறும் இலக்கண நூலா இல்லாம அதுல இருக்கக்கூடிய பொருளதிகாரம், அகம் புறம், தமிழர்களுடைய அகம் புறம் வாழ்க்கையை பற்றி பேசுகிறது. உங்களுக்கு அதை அதுல சொல்லப்படக்கூடிய வாழ்க்கை முறைகள் தான் இன்னைக்கு உங்களுக்கு ஆதிச்சநல்லூர்லையும் கீழடியிலையும் நீங்க பார்க்க முடிகிறது. ஆஹ் தமிழர்கள் எப்படி வந்து அகம் சார்ந்து புறம் சார்ந்து அவங்க வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கான அந்த நீங்க பாடல்கள்ல நீங்க காணப்பட்ட அந்த விஷயங்கள் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து கண்ணு முன்னாடி உங்களுக்கு ஆதாரங்களாக உங்களுக்கு கிடைக்கிறது. இதை தான் வந்து உங்களுக்கு அயன் ஏஜில் உங்களுக்கு இப்போ தொல்காப்பியம் என்பது தொல்காப்பியமும் இந்த கீழடியும் கிட்டத்தட்ட சேம் ஏஜ். தொல்காப்பியம் இயற்றப்பட்ட காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு அயன் ஏஜ் தான். அது கபாடபுரத்தில் உங்களுக்கு தோ எழுதப்பட்டது அப்படின்னு சொன்னாலுமே நமக்கு அதுக்கு ஆதாரம் கிடையாது. அந்த லெமூரியா கண்டம்ன்றதுக்கே நமக்கு ஆதாரம் கிடையாது. ஸோ உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய தென்மதுரை வந்து தொல்காப்பியத்தை இலக்கண நூலாக கொண்டு இயங்கின ஒரு சங்கம். நீங்கள் கிமு முந்நூறுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கீழடியோடைய ஏஜும் கிட்டத்தட்ட கிமு முந்நூறு தான். அப்போ நீங்கள் அதோட கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதில் சொல்லப்படக்கூடிய அறம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கை, அகம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், சங்க இலக்கியங்களில் சொல்லப்படக்கூடிய அகம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து கீழடி வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயமா மாறி இருக்கு. தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட தொல்லியல் ஆய்வுகளை வந்து இந்த பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், பெரிய கற்காலம் அல்லது அயன் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு சங்க காலம் அப்படின்னு. பெரிய கற்காலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்திரம்பாக்கம், சென்னையில் சென்னையை தாண்டி இருக்கக்கூடிய அந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய அத்திரம்பாக்கம் வந்து உங்களுக்கு பழைய கற்காலம் ஏறத்தாழ பதினைந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த வேட்டை சமூகமாக இருந்தவர்கள் பயன்படுத்தின கற்கள். அந்த கற்கள் வந்து ஒழுங்காகவே உங்களுக்கு இருக்காது. அது வந்து எப்படி சொல்றது, கூர்மை தீட்டப்பட்டதாக இருக்காது. ஒரு பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களுக்கு இருந்த அறிவுக்கு அவங்க எப்படி பயன்படுத்துனாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். இந்த மூன்று கற்காலமுமே உங்களுக்கு வந்து வெறும் கற் கற்கருவியல் தான் உங்களுக்கு கிடைக்கும். இடைக்கற்காலம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எட்டாயிரம் ஆண்டுகள்ல இருந்து தொடங்கும். எட்டாயிரம் ஆண்டுகளில் தொடங்கி ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் வரைக்கும் வரும். அதன் பிறகு புதிய கற்காலம். புதிய கற்காலம் தான் வந்து உங்களுக்கு அரிக்கமேடு, அரிக்கமேடுல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆய்வுகள் வந்து புதிய கற்காலம் தான். ஆனால் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படிங்கிறது நம்மளுடைய வரலாறு, தமிழர்களுடைய வரலாறு அப்படிங்கிறது அயனேஜில் இருந்து தான் தொடங்கும். ஆதிச்சநல்லூர், கீழடி, இது எல்லாமே வந்து உங்களுக்கு அயனேஜில் இருந்து தொடங்கும். இப்போ நீங்கள் இலக்கிய ரீதியான தரவுகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிலப்பதிகாரம் வந்து பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுகத்து குமரி கண்டமும் கொடுங்கோல் கொள்க அப்படின்னு சொல்லுது. கன்னியாகுமரிக்கு தெற்கே ஒரு பற்றுளி ஆறு அப்படின்னு ஒரு ஆடு ஓ ஓடுனதாகவும், அதன் தொடர்ச்சியாக பன்மலை அடுகத்து, அதாவது இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி அடுக்கடு அடுக்கான மலைகள் ஒரு நாற்பத்தி ரெண்டு மலைகள், இதையொட்டி நாற்பத்தொம்போது நாடுகள் இருந்ததா உங்களுக்கு வந்து இலக்கிய தரவுகள் சொல்லுகிறது. அதை நிறைய இது சொல்லும். சிலப்பதிகாரம் சொல்லுகிறது, தொல்காப்பியம் சொல்லுது, புறப்பொருள் வெண்பா மலை சொல்லுகிறது, இறையனார் அகப்பொருள் உரை சொல்லுகிறது. அப்புறம் கடைசியாக நம்ம அய்யாவழி சமூகம் அவங்க சொன்ன அகில திரட்டு அம்மானை வரைக்கும் உங்களுக்கு அந்த ஆய்வுகள் எல்லாமே அதை தான் சொல்லுது. இது எல்லாமே உங்களுக்கு இலக்கியம் சொல்லக்கூடிய தரவுகள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எக்ஸ்கவேஷன் அல்லது தொல்லியல் சான்றுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே உங்களுக்கு வந்து ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட இதுகள், கீழடி, சிவகலை, கொடுமணல், கொற்கை, காவிரிம்பூம்பட்டினம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு நாகரிகம் அடைஞ்சிட்டதா, மனிதன் வந்து நாகரிகம் அடைஞ்சிட்டதா சொல்லப்படக்கூடிய சங்க காலத்தில் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு இது எல்லாமே. காவிரி பூம்பட்டினத்தில் உங்களுக்கு கிடைச்சது எல்லாமே வணிக தொடர்பான தரவுகள் தான். தமிழர்களுக்கும் யவனர்களுக்கும், ரோமம், கிரேக் இவர்கள் எல்லாத்தையுமே அவங்க யவனர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அவர்களுடனான நம்மளுடைய ட்ரேடிங்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு, நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை அங்கேருந்து இறக்குமதி பண்ணோம், இங்கேருந்து நம்ம என்ன மாதிரியான விஷயத்தை வந்து அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணோம், இது மாதிரியான தரவுகளை உங்களுக்கு காவிரி பூம்பட்டினம் வந்து உங்களுக்கு தரவுகள் வந்து கிடைக்கும். அழகன்குளத்தில் வந்து உங்களுக்கு ரோமானிய இது வந்து கிடைச்சிருக்கு.